பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை நான் வந்து சந்தித்தேன். அவங்களுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டேன். ஸோ மெயினாக அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து தேவை சேஃப்டியும் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் அதையெல்லாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து திரும்ப ரீஅஷூரன்ஸ்க்காக நான் வந்தேன். அந்த அந்த பெண்ணிடம் ரொம்ப நேரம் பேசிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு அந்த அந்த மூன்று பேரையும் வந்து இன்றைக்கு நம்முடைய காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர்லாம் ஆல்ரெடி போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நேற்று நள்ளிரவு தான் அவங்க வந்து பதினொன்றரை மணிக்கு மேலே அவங்கள வந்து கைது செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ அந்த பையன், இப்போ பாதிக்கப்பட்ட பையனையும் பார்க்கறதுக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
மேம், அவங்க என்ன சொன்னாங்க அவங்க
பாதிக்கப்பட்ட பெண் வந்து எந்த அளவுக்கு மனநிலையா அவங்க வந்து உடைஞ்சிருக்காங்க?
ஒன்னே ஒரு விஷயங்க, ஒரே ஒரு விஷயங்க, ஒரு பாதிக்கப்பட்ட பண்ண பெண்ணை பற்றி நான் எந்த விஷயம் சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணை போய் பார்த்துருக்கேன். இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு தேவை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், சேஃப்டி, அதுக்கப்புறம் கவுன்சிலிங். அதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒருவருடைய பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி
மேம், அந்த பெண்ணை பத்தி சொல்ல வேண்டாம். அந்த பெண் என்ன சொல்றாங்க, என்ன மனநிலையில இருக்காங்க?
கண்டிப்பாக ஷாக்ல இருப்பாங்கல்ல, என்ன மனநிலை ஷாக்ல இருப்பாங்க. அதற்கான கவுன்சிலிங் நான் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
நீங்க இத்தனை வருடம் பார்த்ததுல இந்த வழக்கு எப்படி வந்து முற்றிலும் வேறுபட்டு இருக்கு, இல்ல இது வந்து வழக்கமா இருக்கக்கூடிய வழக்கா பாக்குறீங்களா?
எதுவுமே வழக்க ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு ஒரு கொடூர செயல் தான் நான் சொல்லுவேன். இது இது ரொம்ப என்ன இப்படி மாதிரி இருக்காங்க ஆட்கள்ன்றது வந்து கேட்கும்போது அதிர்ச்சியாக தான் இருக்கிறது நமக்கு.
நீங்க குறிப்பிட்டதுனால அதை சொல்றேன். அதாவது வந்து நான்கு மணி நேரம் அந்த பெண் வந்து போராடி இருக்காங்க.
யார் சொன்னாங்க உங்களுக்கு?
காவல்துறை காவல்துறை வந்து தேடியும் வந்து அந்த பெண்ணை வந்து மீட்க முடியல அப்படிங்கிறது
ஆ, யார் சொன்னா நாலு மணி நேரம் போராடினது?
இன்னைக்கு காவல்துறை
காவல்துறையினரே சொல்லியிருக்காங்க.
நீ சொல்லியிருக்காங்க.
தரப்புல இந்த தகவலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறது இந்த விஷயம் வந்து மிகவும் எவ்வளவு அழுத்தமா இருக்கு.
இல்லை, எனக்கு வந்து அதெல்லாம் பற்றி தெரியாது. நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன நடந்தது முழுமையாக விசாரிச்சிருக்கேன். அந்த அறிக்கையை நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நான். அதை தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் கடுமையாக தண்டனை வழங்கப்படும். முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க, ஒரு மாதத்துக்குள்ள வந்து இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தா இந்த மாதிரி தண்டனை தண்டனைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே கொண்டு வரோம். ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம தான் பனிஷ்மெண்ட்லாம் இப்போ வந்து உடனடியாக வழங்கப்படுகிறது. அதே மாதிரி கண்டிப்பாக கடுமையான தண்டனை இந்த கேஸ்க்கு கண்டிப்பாக வழங்கப்படும்.
சம்பவம் நடைபெற்ற இடம் பாத்தீங்களா மேம்? அந்த இடம் எப்படி இருக்கு?
நான் அதுக்கு போக போகிறேங்க. இதை முடிச்சுட்டு அங்கே தான் போக போகிறேன். சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு போக போகிறேன்.
மேம், பொதுவான ஒரு கருத்து, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகமாயிருக்கு, பாலியல் தொடர்பான அந்த குற்றங்கள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இது உங்களுடைய பார்வை எப்படி?
நிறைய விழிப்புணர்வு இருக்கிறதுனால பெண்கள் தைரியமாக வந்து சொல்கிறாங்க. அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பார்த்தா நிறைய பெண்களிடம் நாங்கள் வந்து ஆணையமாக இருக்கட்டும், சமூக நலத்துறையாக இருக்கட்டும், குறிப்பாக ஆணையம் பார்த்தா ஒரு நாற்பதாயிரம் மாணவிகளுக்கு மேலே நாங்கள் முடிஞ்ச அளவு நாங்கள் விழிப்புணர்வு கொண்டு வருகிறோம். முன்னெல்லாம் வந்து பெண்கள் வந்து வந்து சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. இன்னைக்கு பெண்கள் தைரியமாக வந்து தங்கள் பிரச்சனைகளை இந்த மாதிரிலாம் நடக்குது வந்து சொல்கிறாங்க. ஒரு சொல்யூஷனும் வருது. வேற
இப்ப அவங்க தைரியமா சொல்றதுனால தான் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிறதுன்னு சொல்றீங்களா? இல்ல குற்றம்,
ஆமாங்க, கண்டிப்பா. ஆமா, தைரியமா. இங்க வந்து இப்ப எல்லா இடத்துலயும் வந்து உதவி எண் இருக்குது, ஹெல்ப்லைன் இருக்குது, அவங்க தங்கக்கூடிய இடங்கள், நிறைய வசதிகள், பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கிறதுனால தைரியமாக வந்து சொல்றாங்க பெண்கள்.
அதாவது இப்ப பொதுவா சொல்லக்கூடிய கருத்து மாதிரி இப்போ குற்றங்கள் அதிகரிக்கல, அவங்க வெளியில சொல்றதுனால அதனுடைய தன்மை அதிகரிக்குது.
கண்டிப்பா. ஆமா, இப்போ நிறைய அவேர்னஸ், நம்ம விழிப்புணர்வு வர வர கண்டிப்பாக தைரியமாக நமக்கு ஒரு தீர்வு இந்த இடத்துக்கு போனா கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகளிர் ஆணையத்துலாம் முன்னெல்லாம் பெட்டிஷன்ஸ் வராது. இன்னைக்கு எங்களுடைய ஆணையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் பத்து மணிக்கு ஆரம்பிச்சோம்னா ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் நடக்கிறோம். காரணம் விழிப்புணர்வு. இங்கே இடத்துல போனால் இங்கே தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ அதனால மக்களுக்கு, பெண்களுக்கும் இப்போ நிறைய நம்பிக்கை, தைரியமாக வராங்க. நிறைய பெண்கள் எங்களோட ஆணையத்துக்கு வராங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் உடனுக்குடன் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்.
இப்ப ஆணையத்துக்கு இந்த பெட்டிஷன் நிறைய வருதுன்றீங்க இல்லையா? அது எவ்வளவு பெட்டிஷன் வருது?
இல்லை, அதாவது இந்த மாதிரி பெட்டிஷன் கிடையாதுங்க.
அதாவது சராசரியா
குடும்ப வன்கொடுமை, டவுரி ஹராஸ்மெண்ட், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும். ஸோ நிறைய வருது வருது.
இல்ல இந்த இது போன்ற இந்த பெட்டிஷன்ஸ் வருதுன்றீங்க இல்லையா? எவ்வளவு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு? எவ்வளவு இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு?
திரும்ப சொல்ற, இந்த விழிப்புணர்வுனால தான் இந்த மனுக்கள் நிறைய அதிகரிச்சிருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தது நான் நான் சொல்லலாம் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது சதவீதம் கூட அதிகரிச்சிருக்குது.
தண்டனை அதிகப்படுத்தினால் குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்குங்க. தண்டனை அதிகப்பட்டுனா
எந்த மாதிரி தண்டனை? ஏன்னா இப்ப இவங்களே சுட்டு பிடிச்சிருக்காங்க.
ஆமா, இல்ல கண்டிப்பா தண்டனை. இப்ப கூட ஒரு கேஸ்ல பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டுகள் தேர்ட்டி இயர்ஸ் கொடுத்துருக்காங்க இம்ப்ரிசன்மெண்ட் இம்ப்ரிசன்மெண்ட். கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்க சொல்லி யோசிப்பாங்கல்ல, வாழ்க்கை ஃபுல்லாக அங்கே தானே போயிடும். ஸோ அதனால தண்டனை வந்து கடும் தண்டனை இருந்தால் கண்டிப்பாக குற்றங்கள் குறையும்.
இந்த அதி
இந்த வழக்கு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மாதிரி பேசப்படுமா, விசாரிக்கப்படுமா, நீதி கிடைக்குமா?
எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கெல்லாம் பேசப்படக்கூடாது. ஏன்னா ஒரு பொண்ணு பாவம் பாதிக்கப்பட்டிருக்கா, திரும்ப திரும்ப அந்த பெண்ணை பத்தி பேசி பேசி அது வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பெண்கள் என்ன வந்து என்னிடம் வந்து சொல்வது என்னன்னா, எங்களை கொண்டு வந்தாலும் எங்களை பத்தி நிறைய பேசப்படுவதால் அவங்க வாழ்க்கையும் பாதிக்கப்படும் இல்ல. அதனால கண்டிப்பாக இப்ப வந்து ஜுடிஷியலுக்கு போயிட போகுது. அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ண உடனே இது நீதித்துறைக்கு போயிடும். கண்டிப்பாக நீதி வந்து தன் கடமையை செய்யும். Thank you.
ஐம்பது சதவீதம் புகார் மனுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்குன்றீங்க இல்லையா?
நான் சொன்ன முப்பது நாற்பது சதவீதம்
முப்பது நாற்பது சதவீதம். அந்த புகாரின் மீது எந்த அளவுக்கு நடவடிக்கை எந்த அளவுக்கு இருக்கு? எத்தனை சதவிகிதம் தண்டனை வாங்கி தந்திருக்கீங்க?
இல்ல, அதாவது சதவீதம் வந்து பர்சன்டேஜ் என்னால் சொல்ல முடியாது. நிறையவே பண்ணியிருக்கோம், நிறையவே சில விஷயங்கள்லாம்.
இல்ல வரக்கூடிய பெட்டிஷன்ஸ்ல
ஆனா வரக்கூட பெட்டிஷனை பத்தி தான் நான் பேசுறேன். நிறைய சிலதெல்லாம் இமீடியட்டா ஆக்ஷன் தேவைப்படும். டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் அதுக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம். இமீடியட்டா குறிப்பாக காவல்துறை வந்து மகளிர் ஆணையத்தோடு மிகவும் ரொம்ப ஒத்துழைப்பு. உடனே குறிப்பிட்ட கமிஷனர்ஸோ எஸ்பிஸோ ஆணையத்திலிருந்து இப்போ எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கும். சில நேரங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே மனுக்கள் அனுப்பும்போது உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கோவை மாநகர காவல்துறையினுடைய அந்த நடவடிக்கை செயல்பாடுகள் எப்படி பார்க்கணும்?
இல்லைங்க, கரெக்டாக அதாவது நல்லா பண்ணியிருக்காங்க. நான் ஃபாலோ பண்ணினே தான் இருந்தேன். நான் பேசிக்கொண்டே இந்த பிரச்சனை வெளியில வந்த உடனே நான் ஒவ்வொரு இரண்டு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கேட்டுட்டு தான் இருந்தேன். அதனால கரெக்டாக பண்ணினே இருந்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அவங்களை பிடிச்சிட்டாங்க அந்த மூணு பேரையும்.
ஜாய் கிறிஸ்டோட ஜாய் கிறிஸ்டோட மேட்டரும் நீங்க விசாரிச்சுக்கிறீங்க, அது எப்படி?
அது இன்னைக்கு டைரக்ஷன் பாஸ் பண்ணிட்டேன். ரங்கராஜ் ஜாய்ஸ் இது நான் காவல்துறை கமிஷனருக்கு ஒரு டைரக்ஷன் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். அதற்கேற்ற மாதிரி நான் ஆக்ஷன் எடுப்பாங்க. நன்றி.